Hi friends, Google Chrome application பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பில்லியன் கணக்கில் வந்து யூசர்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி Google Chrome browser வந்து நம்ம விண்டோஸ்லேயும் நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். Google Chrome அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹிடன் tricks and டிப்ஸ்லாம் இருக்குது. அந்த ஹிடன் tips and ட்ரிக்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் பேருக்கு வந்து தெரியறதில்ல. அதனால் இந்த வீடியோவில் வந்து Google Chromeல என்ன tips and tricks இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
நம்ம Chromeல நிறையா டேப்ஸ் யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு டேப் மாறுறதுக்கு இந்த டேப்பை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த டேப் வேணுமோ நம்ம அதை செலக்ட் பண்ணுவோம். இந்த டேப் வந்து ஃபாஸ்ட்டாக மாறுறதுக்கு நமக்கு வந்து இன்னும் ரெண்டு மெத்தட்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிற அட்ரஸ் பாரை வந்து நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்கன்னா டேப் மாறும். இப்போ நான் அடுத்த டேப் போகணுன்னா இந்த அட்ரஸ் பார் ஸ்வைப் பண்ணால் எனக்கு அடுத்த டேப் போகும். ரைட்லேருந்து லெஃப்ட்டு ஸ்வைப் பண்ணிங்கன்னா இதுக்கு அடுத்து இருக்கிற டேப் போகும். லெஃப்ட்லேருந்து ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற டேப்புக்கு வந்துடும். அதுக்கடுத்து மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எல்லா டேப் வரும். இதில் நமக்கு என்ன டேப் வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டேப் பட்டனை கிளிக் பண்ணி டேப் மாற்றுறது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து இந்த ரெண்டு அடிஷ்னல் மெத்தட் யூஸ் பண்ணி Chrome ப்ரௌசரோட டேப் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம Google Chromeல வந்து ஏதாவது படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வெப்சைட்டில் இருக்கிற ஆர்டிக்கல் அல்ல வேறு ஏதாவது வந்து நம்ம பிடிஎஃபாக மாற்றணுன்னாலும் மாற்றிக்கலாம். அது எப்படி மாற்றுறதுனா இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஷேர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஷேர் ஆப்ஷனில் பிரிண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அதில் இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா சேவ் as பிடிஎஃப்னு இருக்கும், அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த பிடிஎஃப் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து எங்கே சேவ் பண்ணுறது அப்படின்னு கேட்கும். நீங்கள் சேவ் பண்ணுற லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த லொக்கேஷன் வேணுமோ அந்த லொக்கேஷன் செலக்ட் பண்ணிட்டு சேவ் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரில் சேவ் பண்ணேன். இப்போ அந்த டவுன்லோட் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் இருக்குது. அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணால் நான் எந்த வெப்பேஜில் இருந்தேனோ அந்த வெப்பேஜ் வந்து பிடிஎஃப் இங்கே இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரீடர் மோட் வந்து எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஏதாவது வெப்சைட் போய்ட்டு அங்கே ஏதாவது படிக்கணும்னு நினச்சோம்னா அதில் ரீடர் மோட் எனேபிள் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ரீடர் மோடை எனேபிள் பண்ணுறதுக்கு இந்த URL type பண்ணிட்டு என்ட்ரு பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு இந்த இருக்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அதில் ஆல்வேஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு ரீலான்ச் நோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரீடர் மோட் வந்து எனேபிள் ஆயிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா மேக் பேஜ் மொபைல் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கலை நம்ம படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம Google Chrome ப்ரௌசரே வந்து ஃபைல் மேனேஜராக யூஸ் பண்ண முடியும். அதுக்கு இந்த URL type பண்ணிட்டு என்டர் பண்ணுங்கள். அப்படி என்டர் பண்ணிங்கன்னா உங்கள் SD கார்டில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். இப்போ என்னோட இதில் ஏன் ஓப்பன் ஆகலை அப்படின்னா என்னோடய SD card நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் கீழே மெசேஜ் காமிக்குது, இது SD card இல்லை, மேபி ரிமூவ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு காமிக்கி.
அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா google chrome browser வந்து நார்மலாகவே ஸ்பீடாக தான் இருக்கும். அதை எப்படி இன்னும் அதிகமாக ஸ்பீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு இந்த URL type பண்ணிட்டு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அதில் எனேபிள் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ ரீலான்ச் now அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா google chrome வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அடுத்த ஆப்ஷன் வந்து நம்ம அதிகமாக ஓப்பன் பண்ணுற வெப்சைட் வந்து நம்ம ஹோம் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா Facebook நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதுக்கு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லைனா ப்ரௌசரில் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த Facebook வெப்சைட்டை எப்படி ஹோம் ஸ்க்ரீனில் செட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஹோம் ஸ்க்ரீனோட நேம் கேட்கும், கொடுத்துட்டு ஆட் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஹோம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா Facebook login அப்படிங்கிற ஒரு ஐக்கான் வந்து க்ரியேட் ஆகிருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து chrome ப்ரௌசரில் நமக்கு Facebook open ஆகும். ஸோ இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி ஓப்பன் பண்ணுற வெப்சைட்டை வந்து நீங்கள் ஹோம் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம google chrome application மூலிமா பேங்கிங் வெப்சைட் ரிலேட்டடான இதெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது வேறு யாராவது நம்மளை ட்ராக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எப்படி வேறு யாரும் ட்ராக் பண்ண முடியாமல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு வந்து google Chromeல ஒரு செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னாவே அந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ வேறு யாரும் உங்களை ட்ராக் பண்ண முடியாது. அதுக்கு இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் ப்ரைவசி செலக்ட் பண்ணுங்கள். ப்ரைவசியில் கீழே வந்தீங்கன்னா டு not track அப்படின்னு இருக்கும். அது டிஃபால்ட்டாக வந்து எப்போவுமே ஆஃபில் தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா ஆன் பண்ணிக்கங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா google Chromeல வந்து நம்ம ஒரு சின்ன கேம் விளையாட முடியும். அது எப்போ எப்படி அப்படின்னு பார்ப்போம். இப்போ என்னோடய மொபைல் இன்டர்நெட் கனெக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஏதாவது ஒரு URL open பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும் நமக்கு. இப்போ மேலே இருக்கிற இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நமக்கு கேம் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஜம்ப் பண்ணணும். இந்த கேமை வந்து நீங்கள் இன்டர்நெட் இல்லாத சமயத்தில் விளையாடலாம். இது வந்து டைம் பாஸ்க்கு ஒரு நல்ல கேம். இந்த Google Chrome tips and ட்ரிக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மேலும் tips and tricks தெரிஞ்சுக்க Android Apps in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.